கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 9.1.2026 இன்றைய 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களே, பொறுமை அவசியம். குடும்பத்தில் அமைதி நிலவும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்களே, பண வரவு திருப்தி தரும். வேலை தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் நாள் இன்று. மிதுனம் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் காரணமாக மன அழுத்தம் இருக்கலாம். ஓய்வு அவசியம் இன்று. கடகம் ராசி அன்பர்களே, வாக்குவாதங்களை தவிர்க்கவும். முக்கிய முடிவுகளை நாளை ஒத்தி வையுங்கள். சிம்மராசி அன்பர்களே, உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உண்டு இன்று. கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் நாள். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, பண விஷயத்தில் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் அவசியம் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, நன்மை தரும் நாள். கல்வி ஆலோசனை விஷயங்களில் வெற்றி பெறும் நாள் இன்று. மகரம் ராசி அன்பர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன திருப்தி உண்டு இன்று. கும்பராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் நாள் இன்று. மீனம் ராசி அன்பர்களே, மன அமைதி கிடைக்கும் நாள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் நாள் இன்று. இன்றைய ராசி பலன் உங்களுக்கு நன்மை தர இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே.